ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு குட்டி vlog video தான் பார்க்க போகிறோம். purpleலேருந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இப்போ தான் ரிசீவ் ஆச்சு. சரின்ட்டு அதை unboxing பண்ணிடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். பேக்கிங் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஷீட் மாஸ்க்கு. இந்த மாஸ்க் போடுற ஐடியா இல்லை. 500 ரூவாய்க்கு மேலே ப்ராடக்ட் போட்டால் ஒரு gift கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ரோஸ்பெரி வாட்டர். ரோஸ்பெரி வாட்டர் வந்து ஹேர் க்ரோத் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நிறையா வீடியோவில் பார்த்துருந்தேன், அதான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஃபேஸ் சீரம். ஆல் ஸ்கின் டைப்ஸ்க்கும் இது வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதுதான் அந்த gift போல். கார்னியர் ஸ்கின் நேச்சர்னு போட்டிருந்தாங்க. ஒரு குட்டி சேசே. இது வந்து பார்த்திங்கன்னா not for சேல்னு போட்டிருக்காங்க. 1.5 ml. இதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த சீரம் நல்லா இருந்துச்சுன்னா இதை ஆர்டர் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் டைம். இந்த ப்ராடக்ட் மொத்தமாக சேர்த்து எனக்கு வந்து 500 ரூவா இருந்துச்சு.